வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Senavin alapparaigalல வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய கோவக்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் சாப்பிடாதவங்களுக்கு சட்னியாக தானே செஞ்சு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் காய்ந்த மிளகாய், உளுத்தம்பருப்பு, ஒரு கொட்டைப்பாக்கு அளவு வந்து புளி, தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கோவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் அடுப்பத்தை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து கோவக்காய் போட்டு நல்லா வதக்க போகிறோம். நல்லா வதங்கினதும் அது கூடவே வந்து உளுத்தம்பருப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் அதன் கூடவே போட்டு நல்லா வதக்க வேண்டியது தான். முதல்ல போட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால தான் கோவக்காய் போட்டதுக்கு அப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு போடுங்கன்னு சொல்கிறது. அது கூடவே காஞ்ச மிளகாயும் போட்டு ஒரு வதக்கு நல்லா வதக்கிடுங்க. நல்லா கோவக்காயில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து சுண்டி வதங்கின பிற்பாடு அதை வந்து எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கோவக்காய் வதங்கி வருது. இப்போ வதங்கின கோவக்காயை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் மாற்றி ஆற வைக்க போகிறேன். ஆறிடுச்சு. ஆறின கோவக்காயை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்க போகிறோம். சிம்பிளாக டக்குன்னு முடியுங்க. கார சட்னி மாதிரி இழுத்துட்டுலாம் போகாது. ரொம்ப ஈஸியாக தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அரை அரைச்சிக்கிறோம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாப்பிடாத கோவக்காய் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு எல்லாம் இது மாதிரி ஒரு சட்னி அரைச்சி கொடுத்தா ரொம்ப நல்லது. இப்போ மசிஞ்சிடுச்சு. தேவையான அளவு வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி இன்னொரு கொஞ்சம் நேரம் மசிய வைக்கணும். எனக்கு வந்து சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதனால வந்து கெட்டி சட்னி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் விட்டு நான் இன்னும் கொஞ்சம் மசிய வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் அரைஞ்சிட்டே இருக்கட்டும்ன்ட்டு ஒரு பக்கம் அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி அதை கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இல்லைன்றதுனால அப்படியே வெறும் கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டு சட்னி தாளிச்சிருக்கேன். தாளித்து கொட்டியாச்சு, முடிஞ்சு போச்சு. கோவக்காய் சட்னி ரெடி. இது இட்லிக்கு தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி தோசை, அதனால் வந்து தோசைக்கு நான் வந்து கோவக்காய் சட்னி பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட Senavin alapparaigal தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நன்றி.